காலையில் எழுந்து ஃபோன் எடுத்து பார்த்தா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே பேன் ஆயிருக்கு. ஜன்னல் வழியாக பயங்கரமான ஒரு சத்தம் வருது. என்னன்னு எட்டி பார்த்தா லட்சக்கணக்கான ஜனங்க ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல 9 பேர் வேற இறந்து கிடந்தாங்க. நான் சொல்ற எதுவுமே சினிமா ஸ்டோரி கிடையாது. இப்போ நேபாளில் நடந்துட்டு இருக்கா உண்மையான விஷயம். நாளைக்கு இந்த மாதிரி நம்ம நாட்டிலையும் நடக்க வாய்ப்பு இருக்கா? இந்த பிரச்சனையோட பின்னணி என்ன, காரணம் என்னன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன வாரம் நேபாள அரசு 26 சமூக வலைதளங்களையும் மெசேஜ் ஆப்புகளையும் தடை செஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு வாரத்துக்கு இந்த எல்லா ஆப்களையும் மெசேஜிங் ஆப்களையும் சமூக வலைதளங்களையும் அரசு உத்தரவுப்படி பதிவு செய்யணும், இல்லை அப்படின்னா தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அரசு உத்தரவுப்படி பதிவு செய்யப்படலை, அதனால தடை செஞ்சிருக்காங்க. சரி, ஏன் திடீர்னு அரசு உத்தரவுப்படி பதிவு செய்யணும் அப்படின்ற கட்டளையை போட்டாங்கன்னு பார்க்கலாம். சமூக வலைதளங்கள்ல நிறைய ஃபேக்கான நியூஸ், தவறான நியூஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதனால நிறைய பிரச்சனைகள் வருது. இதன் காரணமாக தான் நேபாள அரசு இதை அரசு உத்தரவுப்படி, அதாவது அரசு சில சட்டங்களை போட்டிருக்காங்க, அதன்படி இதை பதிவு செய்யணும்னு உத்தரவிட்டாங்க. டிக்டாக் மட்டும் இந்த விதிமுறைகளை பின்பற்றுறதுனால டிக்டாக் மட்டும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த பிரச்சனை, அதாவது இந்த போராட்டத்தில் டிக்டாக்கை வச்சு இளைஞர்கள் இந்த போராட்டத்தை ஒழுங்குமுறை பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த தடை என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மட்டும் தடையாகலை. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ பிஸ்னஸ் ஆகட்டும், குழந்தைங்க படிப்பாகட்டும், பெரியவங்க படிப்பாகட்டும், எதுவாக இருந்தாலும் முழுக்க முழுக்க 95% வலைதளங்களை நம்பி தானே இருக்கு. பிஸ்னஸ் என்னாலே யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு இந்த விஷயங்களை நம்பி தான் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட, நம்ம சொந்தக்காரங்க கூட நம்ம எப்படி பேச முடியும்? இந்த விஷயங்கள் இருந்தனால தான், அதாவது வலைதளங்கள் மாதிரி இருந்தனால தான் நம்மளாம் ஈஸியாக பேச முடியுது. நேபாளில் சமூக வலைதளங்களை பேன் பண்ணனால இந்த எல்லா விஷயங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சாதாரண மக்களுடைய வாழ்க்கை முறையே முடங்கி போயிருக்கு. திங்கட்கிழமை இந்த போராட்டம் அதிகமாகி காத்மண்டு போன்ற இடங்கள்ல இளைஞர்கள் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இது அமைதியான போராட்டம் தான். அதுக்கப்புறம் இளைஞர்கள் ஜனங்களும் அரசாங்க கட்டிடங்களுக்குள்ள நுழைய முயற்சி பண்ணும்போது போலீஸ்காரங்க வந்து தடங்கல் பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாததுனால துப்பாக்கி சூடு, சாட்டை அடி, புகைகுண்டு வீசுறது, தண்ணியை பாய்ச்சி அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க போலீஸ்காரங்க. இதனால கிட்டத்தட்ட 19 பேர் இறந்திருக்கிறதா சொல்லப்படுது. 200 பேருக்கு மேல பலத்த காயங்களோட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லப்படுது. வெறும் பேச்சுரிமை கேட்டதுக்காக 19 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராத்திரியாகி இந்த போராட்டம் முடிகிற மாதிரி தெரியல. போலீஸ் எல்லாம் இதை தடுக்க முயற்சி பண்ணாலும் ஜனங்க இதை மீறி இருக்காங்க. நிறைய பேர் உயிரிழந்ததுனால நேபாளத்துடைய உள்துறை மந்திரி ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமையும் வந்துருச்சு. உலகத்துல இருக்க நிறைய நாடுகள், நிறைய குழுக்கள் இந்த பிரச்சனைய கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஐநா சபை இந்த பிரச்சனையை விசாரிச்சு உடனே தீர்வு சொல்லணும் அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, பத்திரிக்கைக்காரங்க கூட ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த நாட்டுல பேச்சுரிமை இருக்கு, சமூக வலைதளங்கள் எல்லாம் முடக்காதீங்க அப்படின்னு எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு ஜென் இசட் போராட்டம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இது காரணம் என்னன்னா, 2025 இந்த டைம்கள்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஜென் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. இந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தைகளை கூட ஜென் ஜென்ரேஷன், அதாவது 2K kids, 90s kids மாதிரி இது ஜென் கிட்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தும் இந்த போராட்டம் முடிகிற மாதிரி இல்லை. ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்ட பசங்க எல்லாம் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல டிக்டாக் மட்டும்தான் பேன் பண்ணாம ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த எல்லா விஷயங்களும் டிக்டாக்ல வைரல் ஆயிருச்சு. இது ஒரு பக்கம். சாதாரண ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த போராட்டங்கள்னால. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பணக்காரங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய விடுமுறை நாட்கள் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு, அவங்க ஒரு பக்கம். ஸோ இதுதான் இந்த பிரச்சனையை இன்னும் அதிகமாக ஆக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு போராட்டம் அப்படிங்கிறத விட சுரண்டலுக்கு எதிரான இந்த தலைமுறையோட ஒரு எழுச்சி அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ நிறைய பேருக்கு என்ன பயம் அப்படின்னா, ஒருவேளை இந்த சமூக வலைதளங்கள்ல பேன் பண்ணது சரிதான் அப்படிங்கிற மாதிரி அரசுக்கு ஆதரவா இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னா மற்ற அரசாங்கங்களும், அதாவது மற்ற நாடுகளும் இதை பின்பற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறது இப்போ ஒரு சந்தேகத்துக்குள்ளான ஒரு விஷயமா இருக்கு. ஒருவேளை நம்ம நாட்டிலையும் இது அமலுக்கு வந்தா, இல்லை ஒருவேளை நம்ம நாட்டிலையும் இது பாதிக்கு பாதி செயல்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா நிலைமை எந்த மாதிரி இருக்கும்? சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் இல்லை, அது வந்து மக்கள் குரல். அதை அடக்க முயற்சி செஞ்சா ஜனநாயகம் வெறும் காகித பேப்பரா மட்டும்தான் நம்ம நாட்டுல இருக்கும். எல்லா நாடுகளும் இப்ப நேபாளத்தை கருணையோட பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நாம் அதை ஒற்றுமையோடையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொய்யான தகவல்கள், அறகுறையான ஒரு தகவல்கள், இந்த மாதிரி விஷயங்களை சமூக வலைத்தளத்துல பரவ விடுறதுனால தான் நிறைய பிரச்சனைகளும் வருது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் எந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் சில நாடுகளில் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறத. Good bye from Golden Mask.